திருச்சி மாவட்டம் மேலூர் குணாவோட கட்டப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். மேலூர் குணாவோட கட்டப்பா ஒரு டைனிங் டேபிள். காப்பேட்டை ஒன்றியம் கதிர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு, ஒரு வெள்ளி காசு, பொட்டிரெட்டிப்பட்டி வசந்த வெள்ளி காசு. மேலூர் குணா கட்டப்பா, மேலூர் குணா கட்டப்பா. அழகுடா, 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 அழகுடா. அற்புதம்டா, அற்புதம்டா. சூப்பர், சூப்பர், சூப்பர். கலக்கி எடுத்து போட்டியா? ஓகே, ஓகே. அப்படியே நிப்பாட்டு, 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 அப்படியே நிப்பாட்டுங்க. ஓகே சார், இப்ப நிப்பாட்ட சொல்லியாச்சு சார்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள மாடு எல்லாம் வெளியில போன பிறகு அடுத்த மாடு அவுத்து விடணும். முத முத மாடு ஓனர்ஸ் ஃபுல்லா கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு செக் பண்ணுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு நிறைய இருக்கு. ஃபுல்லா ஓனர்ஸ் எல்லா மாட்டையும் கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து வெளியே.
ஹலோ, புடி வீரர்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வெளியில போனாதான் நாங்க மாடு வைக்க முடியும். கட்டப்பா அண்ணா கொஞ்சம் கோச்சிக்கிறாங்கண்ணா, கொஞ்சம் கட்டப்பா அப்படியே கொஞ்சம் வெளில ஓட்டு போங்கண்ணா. மாடுபுடி டி ஷர்ட் போட்டுருக்கிறவங்களை தவிர்த்து மற்ற டி ஷர்ட் கலர்ல இருக்கிறவங்க வெளியில போயிருங்க, தயவு செஞ்சு வெளியில போயிருங்க. விழா சீரும் சிறப்புமாக நடக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா அந்த லெப்ட் சைடு பேரிகேட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்கப்பா. அந்த லெப்ட் சைடு பேரிகேட்ல பாருங்க ஃபுல்லா இருக்காங்க, அவங்கள மட்டும் கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க சார். ஆனா மாட்டுக்காரனா கொஞ்சம் ஓட்டு போனா இதுலயே ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஐநூறுக்கு மேற்பட்ட காளைகள் இருக்குண்ணா, கொஞ்சம் ஓட்டு போங்க, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க.